திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1211 முதல் 1220 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1211. ஆலமுண்டானமுதாங்கவர் தம்பதம் சால வந்தெய்து தன் தவத்தின் வந்தான் வரும் கோழி வந்தெய்தும் குவிந்த பதவையோ டேடலம் வந்தீண்டி இருந்தனல் மேலே. ஆழக்கால விஷத்தை உண்ட ஈசனில் கண்டத்தை தாண்டாமல் தடுத்து அமுதாக்கிய ஈஸ்வரி ஈசனுக்கினிய அமுதாவாள். அவர் அடையும் பதவியும் அவளே ஆவாள். அந்த அன்னையின் திருவடியை அறிவால் அறிந்து அறிவே அவளாக கண்டு செய்யும் தவத்தில் உண்டாகும் பேரின்பமாக அவளை பற்றி இருப்போர்க்கு அவளே வருவாள். மூலாதாரத்து கனலான குண்டலினியை கோழி எழுப்பி முதுகு தண்டின் நடுவாக வாசியினால் மேலேற்றி சகசத்தலத்தில் குவித்து நிறுத்தி நடுவான சுழிமுனை உச்சியில் சேர்ந்தால் அங்கே சோதி ஒளியாக தங்கி இருந்த அப்பராசக்தியை கண்டு அருள் ஆனந்தம் அடையலாம். பாடல் எண் 1212. மேலாம் அருந்தவம் மேன்மேலும் வந்தெய்த காலால் வருந்தி கழிவர் கணத்திடை நாளா நளின நின்றேத்தி நட்டுச்சிதன் மேலாமெழுத்தினன் நாமத்தினாலே. மேலான இந்த அருந்தவத்தை அறியாமல் வினையால் வரும் துன்பங்கள் மேலும் மேலும் பெருகி வரும்போது அதை விலக்க இறைவனை தேடி உடல் வருந்த காலால் நடந்து கருத்தழிந்து வீணாக வாழ்வை கழிப்பார்கள். வினை துன்பங்களை விலக்கும் இறை அருளை பெற மேலான அருந்தவம் மேன்மேலும் பெருகி வந்து சேர்ந்திட நொடி பொழுதில் அடையும் உண்மை வழி ஒன்றுள்ளது. வாசி எனும் காலால் நான்கிதழ் மலரான மூலாதாரத்தில் நின்ற குண்டலினியை எழுப்பி மேலேயுள்ள சகசத்தலத்தில் ஏற்றி நிறுத்தி அதன் நடுவே 10ஆம் வாசல் வழியே உச்சியில் ஓம் எனும் மந்திரத்தால் நாட்டி செய்யும் தவமே மேலான அருந்தவமாகும். அங்கே ஓங்காரத்தின் உட்பொருளான ஊமை எழுத்தாய் பராசக்தி இவ்வுடலில் பொருந்தி நின்றாளே. பாடல் எண் 1213. ஆமத்தினிந்திருந்தன்னமயத்தினல் ஓமத்திலேயும் ஒருத்தி பொருந்தினல் நாம நம சிவ என்றிருப்பார்க்கு நேமத் துணைவி நிலாவி நின்றாளே. இவ்வுடலில் இனிதிருந்த அன்னை அன்னமய கோசத்திலும் பொருந்தியே நின்றாள். ஓம தீயிலும் அவள் ஒருத்தியே பொருந்தியிருந்தாள். அவள் நாமத்தையே நினைந்து நம என வாசியை மூலாதாரத்தில் இறக்கி சிவ என சகச தலத்தில் ஏற்றி ய எனும் ஆகாய வெளியில் பொருந்தி நின்று தவம் செய்வார்க்கு அன்பு தலைவியாகவும் சிவத்தின் துணைவியாகவும் உள்ள பராசக்தி அடியார் உள்ளங்களில் நிலாவி நின்றாளே. அடியார்கள் செய்ய வேண்டிய அரும் தவம் அன்னையை அன்பினால் தன் உள்ளம் விட்டு அகலாது நிறுத்தி வைப்பதுவே ஆகும். பாடல் எண் 1214. நீலமயமாகிய நீள்படிகத்தின் சிலாமயமாகும் செழுந்தரளத்தின் சுலாமயமாகும் சுரிகுழல் கோதை சுலாமயமாக கலந்து நின்றாளே. அறிவு மயமாகிய அவள் நீள் படிகம் போன்ற பளிங்கொளியாயிருக்கின்றாள். அண்ட கல் எனும் வடிவாகி செழுமையான முத்தாகி நின்றிருக்கின்றாள். சுயம்பாகவே விளங்கும் சுருண்ட கரிய கூந்தலையுடைய கோதையான பராசக்தி கலைகளின் வடிவமாகி உயிர்கள் யாவும் கலந்து நின்றாளே. உயிர்களில் விளங்கும் கலைகளின் வெளிப்பாடே அன்னை பராசக்தியின் வெளிப்பாடு. பாடல் எண் 1215. கலந்து நின்றாள் கன்னி காதலனோடும் கலந்து நின்றாள் உயிர் கற்பனை எல்லாம் கலந்து நின்றாள் கலை ஞானங்கள் எல்லாம் கலந்து நின்றாள் கன்னி காலமுமாமே. கன்னிகா தேவியான பராசக்தி தன் காதலனாகிய ஈசனோடு கலந்து நின்றாள். எல்லா உயிர்களோடும் உணர்வாகவும் எல்லோர் உள்ளங்களிலும் கற்பனை எனும் நினைவாகவும் கலந்து நின்றாள். எல்லா கலை ஞானங்களிலும் கலந்து ஞான ஒளியாக நின்றாள். அவளே மூன்று காலங்களாகவும் ஆகி ஆதியும் அனாதியும் அந்தமும் ஆகி கலந்து நின்றிருப்பாள். அக்கன்னியை தொழுது காலத்தை வெல்லுங்கள். பாடல் எண் 1216. காலவி எங்கும் கருத்தும் அருத்தியும் கூலவி ஒன்றாகும் கூடல் இழைத்தனல் மாலினி மாகுளி மந்திர சண்டிகை பாலினி பாலவன் பாகமதாமே. கால எல்லைகளை கடந்தவள் பராசக்தி. அவளே கால தத்துவமாகவும் இருப்பவள். சொல்லும் பொருளும் ஆனவள் பராசக்தி. உயிர்கள் உய்ய அருளை வழங்கும் அனுக்கூலியானவள். ஆறு உயிர்கள் உலகுடன் கூடவும் இறையருள் நாடவும் செய்பவள் அவளே. பேர் அன்பினலான மாலினி மூலாதாரத்தில் விளங்கும் குண்டலினி மந்திர பொருளாகி ஓங்காரமானவள். கோபம் கொண்ட சண்டிகையாக கோலம் கொள்பவள். உலகை பரிபாலிப்பவள். அமிர்தப்பால் அருளும் மனோன்மணியாகிய அவளை ஈசனின் இடப்பாகம் நின்றிலங்குபவள். பாடல் எண் 1217. பாகம் பராசக்தி பைம்பொன் சடைமுடி ஏகம் இருதயம் இறைந்து தின்புயம் மோக முகம் ஐந்து முக்கண் முகந்தொறும் நாகம் உரித்து நடம் செய்யும் நாதற்கே. ஈசன் உடலின் இடப்பாகம் கொண்ட பராசக்தி பசும் பொன் போல் ஒளிவிடும் சடாமுடி உடையவள். அவள் எல்லோர் உள்ளத்திலும் ஒன்றாகவே அமைந்து நிற்கின்றாள். 10 திருக்கரங்களையும் அழகு மிகுந்த 5 முகங்களையும் கொண்ட காயத்ரி தேவியாக இருந்து அருள்கின்றாள். அவள் முகங்கள் தோறும் 3 கண்களுடன் விளங்குகின்றாள். யானையை கொன்று அதன் தோலை ஆடையாக அணிந்து வீரட்ட மூர்த்தியாக ஆனந்த நடனம் செய்யும் ஈசருடன் கூடி நின்று அருள் செய்கின்றாள் அப்பராசக்தி. பாடல் எண் 1218. நாதனும் நாளொன்பதின் மரும் கூடி நின் ஓதிடும் கூட்டங்கள் ஓரைந்துள அவை வேதனும் ஈரொன்பதின் மரும் மேவி நின் ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாளே. ஈசன் 36 ஆன்ம தத்துவங்களுடன் கூடி இவ்வுடலில் நின்றுள்ளான். அது ஓரெழுத்தாகி பஞ்சாட்சர பொருளாக அமைந்துள்ளது. அதுதான் உடலில் 5 5 தத்துவங்களாகி 5 உடலாக பொருந்தியுள்ளது. அதனை அறிந்து ஈசனை மெய்ப்பொருளாக கண்டு ஓதிடும் அடியார் கூட்டங்களும் பிரம்மனும் 18 சித்தர்களும் மேவி நின்றது பராசக்தியின் திருவடியே. அப்பராசக்தியை எங்கும் எதிலும் ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாளே. பாடல் எண் 1219. ஆகின்ற நாள்களை 51 ஆகி நின்றார்களில் ஆருயிராமவள் ஆகி நின்றாளுடனாகிய சக்கரத்து ஆகி நின்றான் அவன் ஆயிலை பாடே. எல்லாம் படைக்கப்படும் நாளிலேயே 51 அட்சரத்தால் ஆகி வந்ததே உலகும் உயிரும். இவ்வாறு 51 அட்சரத்தால் ஆகி வந்த உடலில் ஆருயிராய் இருப்பவளே பராசக்தி. அகராதி சுகாரமான 51 அக்கரங்களிலும் உயிர் போல் கலந்திருப்பவள் அன்னை பராசக்தி. அவளுடன் பொருந்திய ஈசனும் சிதம்பர சக்கரமாகி நின்றான். அவன் ஆயிலையான சக்தியின் பீடத்தில் தான் சக்கரமாகி நின்றுள்ளான்.
பாடல் எண் 1220. ஆயிலையாளொடு மாதி பரமிடம் ஆயதொரண்டவை யாரும் இரண்டுள வாய மணந்தரு ஆறுமுகம் அலைதனில் ஏயவார் குழலி இனிது நின்றாளே. ஆயிலையாகிய சக்தியுடன் சிவமாகிய ஆதி பரம்பொருள் இடம் கொண்டிருப்பதே சக்கரம். அது அகாரமாகிய எட்டில் தான் அமைந்துள்ளது. அதனை ஆராய்ந்து அறிந்து மனத்தை சக்கரத்தில் நிறுத்தி தியானம் செய். ஆறு ஆதாரங்களிலும் இருந்த சக்தி ஆறுமுகமான இடத்தில் கூடி ஒன்றான ஏக சக்தியாகி அங்கே ஏயவார் குழலியான பராசக்தி இறைவனோடு ஒன்றியே சோதி ஒளியாக காட்சி தந்து இனிது நின்றாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.